நதீஸ்வரர். நான் நம்ம நதீஷ் குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி தான் போய் ஸ்கூல் நம்ம சேர்த்துட்டு வந்தோம். நம்ம ஏற்கனவே நம்ம ரெண்டு தம்பி படிக்கிற ஸ்கூல்லே தான் வந்து பட் என்ன பண்ணுற ஊந்துட்டு போறா. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ஏழு ஏழு நம்மளுடைய தலை தோனி சார் பிறந்த நாள் அன்னைக்கு தான் வந்து தோனி சார் வந்து ரொம்பவே பிடிக்கும். என்னுடைய கணவருக்கு வந்து தோனி சார் ரொம்ப பிடிக்கும்.
சரி, ஓகே சொல்லுங்க.
எனக்குமே வந்து தோனி சார் ரொம்ப பிடிக்கும். அதனால அன்னைக்கு போயிட்டு ஒரு ஸ்கூல் சேர்த்துட்டு வந்தோம். நம்ம ஸ்கூல் சேர்த்துட்டு வந்து நேற்று ஒரு நாள் மட்டும் காலையில எப்பவுமே வந்து தம்பி பார்த்தீங்கன்னா பத்து மணி வரைக்கும் தூங்குவார். எத்தனை மணி வேணா தூங்குங்க, காலையில ஒன்பது பத்து மணி ஆகும் ஒரு எழுந்திரிக்கிறதுக்கு. நேற்று பாருங்க சீக்கிரமாவே வந்து எழுஞ்சிட்டாரு தம்பி. எழுஞ்சிட்டு ஸ்கூல்லாம் கிளம்பிட்டாரு. நான் கூட ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கூல் போறேன். ஏன்னா அவன் வந்து இங்க பால்வாடி போகும்போதே பார்த்தீங்கன்னா அழுவான். பால்வாடி போகும்போதே நானே கூட்டின்னு போனா கூட அங்கே விட்டுட்டு வரவே முடியாது.
நூறு நேரத்து
விட்ட உடனே ட்ரெஸ்ஸை பிடிச்சினே அழுதுனே இருப்பான்.
கரெக்டாக
ஒன்று நான் உள்ள நானும் அவன் கூட உட்காரணும், இல்லைன்னா அவன் என் கூட வெளியில வந்துடணும், அப்படிதான் அழுவான். அங்கே பால்வாடி போகும்போது நானும் ஒரு வாரம் இதுமாதிரி பார்த்தா அப்பயும் வந்து அழ ஆரம்பிச்சுப்பான். அதனால நம்மளுக்கு வேலை இருக்கிறதுனால இட்டுன்னு போகிறதில்ல. சரி ரொம்ப நாள் கழிச்சு தான் இப்போ ஸ்கூல் சேர்க்கணும். பால்வாடி டச்லையும் இல்லை. சரி ஸ்கூல் சேர்த்துட்டு வந்திருக்குமே, ஆஹ் மொத மொதல் ஸ்கூல் போக போகிறேன் அழ போகிறான் அப்படின்றதுக்காக நேற்று நான் வேக வேகமாக வேலையெல்லாம் பார்த்துட்டு ப்ரோ கூட ரோட்டில் தான் வரும் வேனு.
ஆ
நம்ம வண்டி வந்து நம்ம ஊர் வந்து நம்ம வீடு வந்து லாஸ்ட் தெருவில் இருக்குது. அதனால வந்து இவன் அழுவானா என்ன பண்ணுவானா அந்த பயத்தில் வந்து நானும் கூட போகணும் அப்படின்றதுக்காக தம்பிங்க கூட மூணு பேர் கூட இவர் இவர் கூட நான் போயிருந்தேன். போனால் சமுத்தா ஏறி வேனில் ஏறி உக்காந்துட்டாரு. லஞ்ச் பேக் எடுத்து வச்சிருந்தாரு. பாய் சொல்றாரு பாய் சொல்றாரு. சரி எதுக்கும் இங்கேருந்து இன்னொரு நம்ம ஊரில் வந்து ஒரு மூணு ஸ்டாப்பிங்கில் ஏறும். வந்து ஃபர்ஸ்ட் இந்த எண்ட்லேருந்து இந்த பக்கம் போய் மூணு ஸ்டாப்பிங். எதுக்கும் ப்ரோ உள்ளாரே போனார். வண்டியில் போயிட்டு லாஸ்ட் ஸ்டாப்பிங்கில் இறங்கி வரேன், தம்பி அழறானா இல்லைன்னு பார்க்கலாம் சொல்லிட்டு போனால் லாஸ்ட் வரைக்கும் அழவே இல்லை.
இது நூறு நாள் காய்ச்சி இன்னைக்கு போன மட்டும் உங்களுக்கு அம்மா போட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் பழகுது.
வீடியோ பிடிச்சிருக்கணும், அதை கூட அப்லோட் பண்ணியிருக்காரு பாருங்க வீடியோ. அழவே இல்லை. சமுத்தா போயிட்டு அவங்களுடைய மேம் ஃபோன் நம்பர் கூட இல்லை, டிரைவர் அங்கிள் அவங்களோட ஃபோன் நம்பர் வாங்கி
இல்லை, மொத்தத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி மூவாயிரத்தி நூறுரூவா தான் இருந்துச்சு.
அதான்பா,
ம்
ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இல்லை அழலை, அழாம தான் அவன் ஸ்கூல்
இது ஆயிரத்தி ஐநூறுரூபா வாயால் காசு.
ம்
போயிட்டான் போயிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க.
இது நூறு நாள் காய்ச்சி ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் பழகுது.
தரும் திரும்ப வந்து ஈவினிங் நாலே முக்காவுக்கு தான் வீட்டுக்கு வருவாங்க தம்பிங்க.
ம் அவ்வளோதான் வரும்.
நாலே முக்காவுக்கு போயிட்டு ப்ரோ போயிட்டு இட்டுன்னு வந்தார் ரோட்டில் வேன்லேருந்து இறங்குனதுக்கப்புறம் அழவே
லோனு மட்டும் பணமாக போட்டுக்கிறான்னாங்களா? இது இது எப்படி?
அது எதுவும் வரலையே,
இல்லை. வந்து அம்மா நான் அழவே இல்லைம்மா,
ஆ,
அது எதுவும் வரலையே.
நீ கொடுத்தஞ்சு சாப்பாடுலாம் சாப்பிட்டேன், தண்ணி குடித்தேன், படித்தேன் அப்படின்றாரு.
அப்போ இப்போ எத்தனை ஆயிரத்தி உங்களுக்கு அது எவ்வளோப்பா?
எனக்கே ஒரு ஆச்சரியம்,
தெரியல.
தெரியல, அதுவும் தெரியல.
என்ன அப்படி இவனா பால்வாடிக்கு நம்ம ஊரில் இருக்கிற பால்வாடி ஒரு மணி நேரம் விட்டு வரத்துக்கு அவ்வளோ ஆத்திரம் அழுவார்.
ஆ, அது தெரியல. ஆ என்ன காலைலவா
மிச்சம்.
இவர் காலையிலேருந்து பொழுது வரைக்கும் அழாமல் ஸ்கூல் போயிட்டு வராரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
சுகர் வச்சுக்கிறீங்களா? ஏழுங்க ஏறுங்க, நான் தரேன்.
சரி, கொடுத்துருங்க.
இன்னைக்கு காலையில பாருங்க மணி ஏழு ஆயிரத்தி எழுந்திருமோனா அம்மா தூங்குறேன், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன், மணி எட்டாச்சு எழுந்துறேன் தூங்குறேன், எட்டே கால் ஆச்சு வண்டி வர போகுதுன்னா நான் இன்னைக்கு ஸ்கூல் போகலம்மா, நாளைக்கு போறேம்மா, இன்னைக்கு ஸ்கூலே போகல. இது பண்ணி கேட்டா அழ ஆரம்பிச்சிருவாரு போல இருக்குது. அதனால வந்து இன்னைக்கு ஸ்கூலே போகல தம்பி.